வணக்கம். திடீரென திமுகவில் இணைந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் thangamani அதிர்ச்சியில் edapadi palanisamy, மகிழ்ச்சியில் முதலமைச்சர் stalin. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
குறிப்பாக
குறிப்பாக அதிமுகவிலிருந்து பல மூத்த தலைவர்கள் அடுத்தடுத்து கட்சி மாறி வருவது அதிமுகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது அதிமுகவிலிருந்து கடந்த சில நாட்களாகவே பலர் தொடர்ந்து வெளியேறி வருகின்றனர். சமீபத்தில் முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்.
அதேபோல்
அதேபோல் சமீபத்தில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவின் முடிவு பல விவாதங்களை எழுப்பியது.
அதிமுக
அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைந்தது அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது.
அதேபோல்
அதேபோல் ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியனும் திமுகவில் இணைந்தார்.
இப்படி
இப்படி வரிசையாக அதிமுகவிலிருந்து வெளியேறும் தலைகளின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது.
குறிப்பாக
குறிப்பாக edapadi palanisamy டீமிலிருந்து கொத்து கொத்தாக ஆட்கள் வெளியேறிக் கொண்டே இருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் அவர் தற்போது விஜயின் தவெகவில் இணைந்துவிட்டார்.
அதேபோல்
அதேபோல் நேற்று முன்தினம் கோவை சிங்காநல்லூர் தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முக்கிய நிர்வாகியுமான சின்னசாமி அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்துவிட்டார்.
இந்த நிலையில்
இந்நிலையில் தொடர்ந்து அதிமுகவின் பல முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைய இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளிவந்தன.
இதில்
இதில் முக்கியமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் நாமக்கல் மாவட்டத்தின் அதிமுகவின் முக்கிய புள்ளியுமான thangamani அவர்கள் விரைவில் அதிமுகவிலிருந்து வெளியேறப்போவதாகவும் அவர் விஜயின் தவெக அல்லது திமுகவில் இணையப்போவதாகவும் தொடர்ந்து செய்திகள் வெளிவந்தன.
அவர் இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் அந்த தகவலை உறுதி செய்யும் வகையில் தற்போது ஒரு நிகழ்வு நடைபெற்றுள்ளது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் உள்ள கொங்கு திருப்பதி கோவிலில் அமைச்சர் முத்துசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் thangamani ஆகியோர் ஒரே நேரத்தில் வழிபாடு நடத்தியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இருவரும்
இருவரும் ஒரே நேரத்தில் கொங்கு திருப்பதி கோவிலில் சந்தித்துக் கொண்டு ஒன்றாக வழிபட்டனர். அதோடு அண்ணே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு என்று இருவரும் நலம் விசாரித்துக் கொண்டனர்.
இருவரும்
இருவரும் ஒரே நேரத்தில் ஒன்றாக கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தது பல யூகங்களையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ளது.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இப்படி செய்திருந்தால் இந்நேரம் thangamani அவர்கள் கோவில் வாசலை தாண்டும் முன் கட்சி ரீதியிலான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும்.
இப்போது
இப்போது இருவரும் ஒன்றாக பேசியதால் ஏதேனும் கட்சி மாற்றம் அல்லது ஆக்ஷன் இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
முக்கியமாக
முக்கியமாக கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு தலைவர், சென்னையிலிருந்து ஒருவர், டெல்டாவிலிருந்து இருவர் என்று இன்னும் 4-5 அதிமுகவின் முக்கிய தலைகள் திமுக பக்கம் தாவ இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன.
இப்படிப்பட்ட
நிலையில் தங்கமணி மற்றும் அமைச்சர் முத்துசாமி ஆகியோரது இந்த கோவில் மீட்டிங் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய புள்ளியுமான தங்கமணி அவர்கள் திமுகவில் இணைய இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.